வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. நம்ம ஜீவா டுடேயில் தொடர்ந்து பேசி வருகிற விஷயம், தொடர்ச்சியாக இந்த இந்திய ஒன்றியம் தமிழ்நாட்டிற்கான இந்த மாநிலத்திற்கான நிதியை தராமல் வஞ்சிக்கிறதுன்னு. இது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அந்த காலகட்டத்திலையும் நம்ம கேட்டோம், பிடிஆர் அவர்கள் நிதியமைச்சராக இருந்த போதும் கேட்டோம். இப்போ மரியாதைக்குரிய நிதியமைச்சர் Thangam Thennarasu அவர்கள் காலகட்டத்திலையும் நம்ம கேட்குறோம். அவர் ரொம்ப அழகாக 100 ரூபா கொடுத்தா 29 பைசா கூட நீங்கள் தர்றதில்ல அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிலையில் பிரதமர் வந்திருக்கிறாரே, ஏதாவது சொல்கிறாரு தமிழ்நாட்டை பற்றினா அவர் எம்ஜிஆர் ஜெயலலிதாங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் உண்மைக்கு மாறான தரவுகள், அதாவது 2014க்கு முன்பு தமிழ்நாட்டுக்கு என்னென்ன கிடைச்சிச்சோ அதை விட பல மடங்கு நிதியெல்லாம் நாங்கள் கொடுத்து முடிச்சிட்டோங்கிறாங்க. பேரிடர் நிவாரண நிதி கூட கொடுக்கவில்லை என்பதும், ஜிஎஸ்டிக்கு முறையாக நமக்கு திருப்பி வரவில்லை என்பதும் ஆதாரத்துடன் தமிழ்நாடு பல முறை சட்டமன்றத்தில் வச்சுருக்காங்க. இது ஏதோ வரவங்க போகிறவங்களோ அல்லது மேடையில் யாரோ பேசுகிறவங்களோ பத்தாம் பொதுவாக எந்த கணக்கும் இல்லாமல் புள்ளி விவரமும் இல்லாமல் சொல்லலை. 100 ரூபா கொடுத்தீங்கன்னா 28 ரூபா தான், 28 பைசா தான் தமிழ்நாட்டுக்கு வருது அப்படிங்கிற ஒரு கணக்கை வந்து அவங்க சொல்கிறாங்க. இப்போ வந்து அந்த 28 பைசா எங்களுக்கு வருதுன்னு நான் சொன்னதுக்கப்புறம் தமிழ்நாடு தொடங்கி வைத்த இந்த போராட்டத்தை கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா உங்களுக்கு 28 பைசாவா, எங்களுக்கு 14 பைசா அப்படின்னு, கேரளா எங்களுக்கு 16 பைசா, கர்நாடகா எங்களுக்கு இவ்வளவு அப்படின்னு பிற மாநிலங்களும் ஆமாங்க தென்னிந்தியாவுக்கு முழுக்க இவங்க புறக்கணிக்கிறாங்க, ஹிந்தி பேசாத மாநிலங்களை புறக்கணிக்கிறாங்க, பாஜக ஆளாத மாநிலங்களை புறக்கணிக்கிறாங்க, ஆனால் உத்தரப்பிரதேசத்துக்கு இவங்க வந்து 1 ரூபா வாங்கிட்டு 3 ரூபா தர்றாங்க அப்படிங்கிற கணக்கை டெல்லி நோக்கி டெல்லி சலோ அப்படிங்கிற மாதிரி வரிகொடா இயக்கங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியதெல்லாம் தெரியும். அப்படி ஒரு தொடர்ச்சியாக எல்லா மாநிலங்களும் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கும் போது பிரதமர் வழக்கம் போல் உங்களுக்கு தான் வந்து எல்லாத்தையும் தந்துட்டு போயிட்டேனே அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். இந்த நேரத்தில் அமைச்சர் உதயநிதி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, எங்கள் பணத்தை நீங்கள் திருப்பி தருவது கிடையாது, பேரிடர் நிவாரண நிதியில் கூட நீங்கள் தமிழர்கள் மீது ஒரு ஓர வஞ்சனை செஞ்சுருக்கீங்க, எய்ம்ஸ் கூட இன்னும் வரலை, இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்கும்போது நீங்கள் பாட்டுக்கு தந்துட்டு போகிறேன்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்ட்டு இனிமே ஒன்றியம் தமிழ்நாட்டிற்கு தரவில்லை என்பதை சுட்டும் விதமாக பிரதமர் மோடியை 28 பைசா மோடி என்றே நாம் சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனத்தை அவர் வச்சிருக்கிறார். இது பொலிட்டிக்கலான விமர்சனம் சொல்லலாம். சரிங்க, இவர் வந்து ஒரு டிஎம்கேல இருக்கிறாரு, மினிஸ்டர், ஆளும் கட்சி சார்பாக பிஜேபிக்கு எதிராக அவர் சொல்லியிருக்காரு, பொலிட்டிக்கல் டோன் சொல்லலாம். ஆனால் ஃப்ரண்ட்லைன் பத்திரிகையில் வந்து சீனியர் ஜேர்னலிஸ்ட் ஆர்கே அவர்கள் நம்முடைய நிதித்துறை அமைச்சர் மாண்புமிகு Thangam Thennarasu அவர்கள் ஒரு நேர்காணல் எடுத்திருக்கிறாங்க. இந்த பட்ஜெட் எதை அடிப்படையாக கொண்டது, இந்த நிதிநிலை அறிக்கையில் என்னென்ன மக்களுக்கு செஞ்சிருக்கீங்க, உங்களுடைய இந்த பட்ஜெட்டில் உங்களுடைய திராவிடியன் மாடல் கொள்கை எந்த அளவுக்கு இருக்குது, உங்களுடைய கொள்கைக்கும் அவர்கள் முன்னிறுத்துகிற ராமராஜ்யா கொள்கைக்கும் இந்த திராவிட ராஜ்யா கொள்கைக்கும் உள்ள வேறுபாடு என்ன அப்படிங்கிறத சீனியர் ஜேர்னலிஸ்ட் ஆர்கே அவர்கள் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசோடு ஒரு பேட்டி எடுத்திருக்கிறாங்க. அந்த பேட்டி ஆங்கிலத்தில் இருக்கிறது, அதை கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், தயவுசெய்து அதை பாருங்கள். ஏன்னா வெறுமனே அரசியல்வாதிகள் பேசுகிறாங்க, திமுக காரங்க பேசுகிறாங்க, பெரியாரிஸ்டுகள் பிஜேபிக்கு எதிராக பேசுகிறாங்கன்னு போகாதீங்க. இது முழுக்க முழுக்க ஒரு பொருளாதாரம் சார்ந்த விஷயம். இதில் திராவிட அரசியலுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே பொருளாதார அடிப்படையில் இந்து மத நம்பிக்கை உடையவர்கள், பாஜகவை நம்புபவர்கள், சாதியவாதிகள், மதவாதிகள் எல்லோருக்கும் சேர்த்து தான் தங்கம் தென்னரசு பேசுகிறார். தங்கம் தென்னரசு இந்த இடத்தில் ஒரு நிதி அமைச்சராக தான் பேசுகிறாரு ஒழிய திமுக காரராக பேசலை. அவர் எல்லோருக்கும் சேர்த்து தமிழ்நாட்டில் உள்ள கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க, இல்லாதவங்க, காங்கிரஸ், பிஜேபி, கம்யூனிஸ்ட்டு, நாம் தமிழர்னு எல்லா கட்சிக்கும் ஓட்டு போடுறீங்களே, உங்கள் எல்லாவற்றுக்கும் சேர்த்து நாம் தமிழர்கள் தமிழ்நாட்டை இந்த அளவுக்கு இது வஞ்சிக்குதுங்கிற அடிப்படையில் அவர் சில விஷயங்களை வச்சிருக்கிறார். அப்புறம் வழக்கம் போல் இளவைய திட்டங்கள், ஃப்ரீ பீஸ் குறித்த விமர்சனத்தை பாரதிய ஜனதா தொடர்ந்து வைப்பது குறித்து ஆர்கே அவர்கள் கேள்வி எழுப்பும்போது அதுக்கும் சொல்கிறார், இது ஃப்ரீ பீஸ் கிடையாது, இலவசம் கிடையாது, உரிமைத்தொகை, மகளிர் உரிமைத்தொகையிலிருந்து பல்வேறு விஷயங்களில் வந்து நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம். அதாவது திராவிட கட்சிங்கிறத நீங்கள் நீதி கட்சி காலத்திலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அது பட்டியல் சமுதாய மக்களுக்கான செலவிட்ட தொகை, பிற்படுத்தப்பட்டவர்களுக்காக செலவிட்ட தொகை, பெண்களுக்காக செலவிட்ட தொகை, இப்படி நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே தமிழ்நாட்டை உயர்த்தி இருக்கிறது. 1920களில் போட்ட விதை இது. அந்த விதை இன்று மரமாக வந்து நிற்கிது. ஆகவே இந்த வளர்ச்சியை கண்டு பொறுக்க முடியாத சமூக நீதிக்கு எதிரான ஒன்றியத்தில் உள்ளவர்கள்லாம் சேர்ந்து ஐயோ பணத்தை கொடுக்குறாங்களே, ஐயோ இலவசமாக கொடுக்குறாங்களே, ஐயோ இப்படி பணத்தை வீணாக்கி தான் தேர்தலுக்கு ஓட்டு கேட்குறீங்களா அப்படின்னு அவங்க மடைமாற்றி விடுறாங்க. இது ஏற்கனவே பலமுறை நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு சொல்லியிருக்கிறார். இந்த ஃப்ரண்ட் லைனில் ஆர்கே சாருக்கு கொடுத்த பேட்டியில் நமது மரியாதைக்குரிய அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் இந்த பேட்டியில் அழகாக சொல்லியிருக்காங்க. தயவுசெய்து கட்சி ரீதியாக பார்க்காம ஒரு நிர்வாகிங்கிற இடத்தில், ஒரு அமைச்சருங்கிற அடிப்பில் இந்த நிதிநிலை அறிக்கை, இந்த பட்ஜெட், திராவிடியன் மாடல் அந்த கொள்கையோட சோசியல் ஜஸ்டிஸ் பாயிண்டோட இது பண்ணியிருக்கோம். பட்ஜெட்டுங்கிறது this is not number, அது எண்ணிக்கை, என்னென்ன செஞ்சுருக்கோங்கிற எண்ணிக்கை இல்லை, என்ன செஞ்சுருக்கோம், யாருக்கு செஞ்சுருக்கோம், அது வந்து எந்த அளவுக்கு சமூக நீதி கொள்கையில் இன்க்ளூசிவ் குரோத் அப்படிங்கிற அறிஞர் அண்ணாவுடைய மாடல்ல இருந்து நாங்கள் என்னென்ன விஷயங்கள் செஞ்சுருக்கோம்னு ரொம்ப அழகாக அந்த பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டியை தயவு செய்து நீங்கள் பாருங்கள், நான் டிஸ்கிரிப்ஷனில் கூட கொடுக்குறேன், அந்த பேட்டியை பாருங்கள். ஆர்கே சார் எடுத்த பேட்டி, மினிஸ்டர் தங்கம் தென்னரசு அவர்கள் கொடுத்துருக்கக்கூடிய பேட்டி ரொம்ப நல்ல பேட்டி, கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் அரசியல் ரீதியாக பதில் சொல்வது உதயநிதி அவர்கள் சொல்லட்டும், பத்திரிகையாளருங்கிற முறையிலையும் ஒரு அமைச்சருங்கிற முறையிலையும் பொருளாதார அடிப்படையிலையும் இந்த மாதிரி ஃப்ரண்ட்லைன் போன்ற பேட்டிகள் சொல்லட்டும். இந்த நிலையில்தான் சில புள்ளி விவரங்கள் நமக்கு வந்திருக்குது. ஏற்கனவே சொன்னாலும் இதற்கு பாரதிய ஜனதா, அதாவது தமிழ்நாடை பற்றியும் தமிழ்நாடு அரசை பற்றியும் தமிழர்களை பற்றி எப்போதுமே ஏதாவது மாற்று கருத்தை சொல்லி கொண்டிருப்பவர்களே, நீங்கள் தந்துட்டதா சொன்ன நிதிக்கான கணக்கை உங்களால் தர முடியாது. ஆனால் மாநில அரசு என்னெல்லாம் செஞ்சிருக்கு அப்படிங்கிறதுக்கான சில உதாரணங்கள், புள்ளி விவரங்கள் வந்திருக்கு. நீங்கள் கவனிச்சு பாருங்கள். இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த பொருளாதாரத்தில் 9 விழுக்காடு தருகின்ற மாநிலம் தமிழ்நாடு. இந்தியாவின் வளர்ச்சி வெறும் 7.24 விழுக்காடு, 7.24% இருக்கும்போது தமிழ்நாட்டின் வளர்ச்சி மட்டும் 8.19 விழுக்காடாக உயர்த்தி இருக்கிறது.
இது சாதாரண விஷயம் இல்லை. இந்தியாவில் ராஜஸ்தான் இருக்குது, மத்திய பிரதேசம் இருக்குது, உத்தரப்பிரதேசம் இருக்குது, நீங்கள் கொண்டாடுகின்ற குஜராத் இருக்குது, எப்போதும் வளர்ச்சி உற்பத்தியில் முதன்மையாக இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா இருக்குது, மற்ற இதர மாநிலங்கள் இருக்குது. எல்லா மாநிலங்களுடைய வளர்ச்சியும் சேர்த்து ஆவரேஜ் என்பது 7.24 என்று இருக்கும்போது தமிழ்நாடுங்கிற இந்த ஒற்றை மாநிலத்தினுடைய வளர்ச்சி மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா 8.19. அப்போ யார் யாருக்கு தரா? அப்போ ஒப்பிட முடியாத அளவுக்கு உயரத்திலும் வளர்ச்சியிலும் ஒரு சமூக அக்கறையிலும் இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பணவீக்கம் வந்து 6.5% இருக்கும்போது தமிழ்நாட்டில் மட்டும் பணவீக்கம் 5.97. இந்தியாவினுடைய பணவீக்கம் கிட்டத்தட்ட 7% கிட்ட இருக்கும்போது தமிழ்நாட்டினுடைய பணவீக்கம் 6%க்கும் குறைவாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். பணவீக்கத்தை கட்டுப்படுத்தி இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி GDP அளவில் தமிழ்நாட்டை இரண்டாவது இடத்திற்கு இப்போ தமிழ்நாடு வந்து போயிருக்கு. நீங்கள் GSTயில் வஞ்சிக்கிறீங்க, எங்களுக்கு நிவாரணம், பேரிடர் நிவாரணம் தருவது கிடையாது, எங்களுக்கான வரி பகிர்வை முறையாக தருவது கிடையாது. கேட்டால் அப்பா விட்டு பணமா, தோப்பனார் விட்டு பணமா, தாத்தா விட்டு பணமான்னு உரையாடல் போகுது. ஒரு மாநிலத்துக்கு அந்த மக்களுக்கான பணம், அவன் உழைச்ச பணம், திருத்துறைப்பூண்டிக்காரன் உழைச்ச பணத்தையும் உசிலம்பட்டிக்காரன், ராமநாதபுரத்துக்காரன், கரூர்காரன், மண்ணச்சநல்லூர்காரன், மாயவரத்துக்காரன் உழைத்த பணத்தை கேட்டால் அந்த பணத்தை பிடுங்கி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அதை நமக்கு தரமாட்டேங்கிறாங்க. இதை ஏன் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன்னா, இது ஏதோ திமுக கேட்குது பிஜேபி தரமாட்டேங்குதுங்கிற மாதிரியே அதை கொண்டு போகிறாங்க. நிர்மலா சீதாராமன் அவர்கள் இதை வந்து வெறுமனே ஒரு திமுக பிரச்சனையாக கொண்டு போகிறாங்க. திமுக பிரச்சனை இல்லை, இது தமிழர்களுடைய வரிப்பணம். இதைத்தான் மினிஸ்டருங்கிற முறையில் உதயநிதி அவர்களோ, மினிஸ்டருங்கிற முறையில் தங்கம் தென்னரசு அவர்களோ, பிடிஆர் அவர்களோ தொடர்ச்சியாக கேட்குறாங்க. இது கேட்குறவங்க எல்லாரையும் திமுகங்கிற மாதிரி முத்திரை குத்தி அப்படி லேசாக தப்பிக்கலான்னு பார்க்குறீங்க. தமிழர்களுக்கு எதிராக இருக்கீங்க. திருத்துறைப்பூண்டியில் இருக்கக்கூடிய பாஜகவுக்கு ஓட்டு போடுற தமிழனுக்கும் எதிராக தான் இந்த அரசு, இந்த பாஜக அரசு தரலை. அதைத்தான் நம்ம கேட்குறோம். தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, நம்ம கேட்கின்ற நிதிங்கிறது தமிழ்நாடுங்கிற மாநிலத்துக்கு, திமுகங்கிற கட்சி வளர்ச்சி நிதி யாரும் கேட்கல. அதைத்தான் அவங்க திருப்பி திருப்பி கேட்குறாங்க. அப்போ தமிழ்நாடு நீங்கள் இவ்வளவு வஞ்சித்த பிறகும் GDPயில் முன்னேறி இருக்கிறது, பணவீக்கம் உங்கள் ஒட்டுமொத்த இந்தியாவை விட குறைந்திருக்கிறது, வளர்ச்சிங்கிறது 8.19 விழுக்காடு அதிகரிச்சிருக்கு, இந்திய சராசரியை விட எல்லா விதத்திலும் தமிழ்நாடுங்கிற மாநிலம் சராசரி வளர்ச்சி பெற்றிருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் வந்து எப்படி புரிந்து கொள்வீங்க? இதை நீங்கள் எப்படியாவது மறுக்க முடியுமா? உங்களுடைய ராமராஜ்யம் இந்த திராவிட ராஜ்யத்தில் திராவிட ராஜ்யம் இவ்வளோ பெரிய வளர்ச்சி போக்கில் இருக்கிறது உங்களால் எப்படியா மறுக்க முடியுமா? தமிழ்நாட்டு இந்த 2 வருஷத்தில் 3வது இடத்திற்கு மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியில் மட்டும் வந்திருக்கு. இந்த இன்வெஸ்டர் மாநாடுனுடைய ரிசல்ட்டெல்லாம் இன்னும் 2-3 வருஷத்துக்கு அப்புறம் தான் தெரியும். இது போக நீங்கள் விமர்சிக்கின்ற தமிழ்நாடு இலவசங்களை கொடுக்குது அப்படின்னு சொல்கிற சமூக நலத்திட்டங்கள் மூலமாக பலன் பெற்றவருடைய பட்டியல் வெளியாகிருக்கு, அதை படிங்க.
மாதந்தோறும் 1000 ரூபா கொடுப்பது மூலமாக அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை அப்படிங்கிறது 1,15,16,292 மகளிர் பெறுகிறார்கள் என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்புறம் பேருந்து பயண திட்டத்தின் மூலமாக 445 கோடி முறை பயணித்து பெண்கள் பயனடைந்திருக்கிறார்கள். இது மூலம் பெண்கள் வெளியே போகிறது, பொது வெளிக்கு வர்றது, வேலைக்கு வருவது, படிப்பதுங்கிறது சர்வசாதாரணமாக அதிகரித்திருக்கிறது. காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டம் ஏற்கனவே இருக்குது. காலை உணவு திட்டம் கொண்டு வந்ததன் மூலமாக 16 லட்சம் பிள்ளைகள் அதை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதோடு வருகை அதிகரித்திருக்கிறது. இதை வந்து நான் ஒரு 7 மாதத்துக்கு முன்னாடியே ஒரு ஆங்கில பத்திரிகையில் வந்த தரவுகளுடன் எடுத்து நான் பேசினேன், உங்களுக்கு நினைவு இருக்கும் காலை உணவு திட்டத்தின் மூலமாக என்னென்னு. அது மட்டும் இல்லாமல் அப்புறம் நகைக்கடன் தள்ளுபடி, கூட்டுறவு கடன் தள்ளுபடி 13,12,000 பேர், விவசாய கூட்டுறவு கடன் தள்ளுபடி பெற்றவர்கள் 1 லட்சம் பேர். இதையெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் செய்யலை, ஸ்டேட் கவர்மெண்ட் தன்னுடைய முயற்சியில் பாதிக்கப்பட்டவர்கள், விவசாயிகள், பெண்கள், நெசவாளர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், பெண்கள் அப்படிங்கிற பல்வேறு கேட்டகரியில் பார்த்து பார்த்து அவர்களுக்கு கடன் தள்ளுபடி, கல்வி உதவித்தொகை, உரிமை தொகைங்கிற பல்வேறு தரப்பில் கொடுத்ததன் மூலமாக இவர்கள் பலன் பெற்றவர்கள். இப்போ நான் சொன்ன இந்த ஸ்கீம்லாம் இப்போ இந்த 2-3 வருஷத்தில் இந்த ஆட்சியில் கொண்டு வரப்பட்டது. இதனுடைய பலன்லாம் இன்னும் 10 ஆண்டுகளுக்கு பிறகு அதிகம் இருக்கும். எப்படி 2009 அருந்ததிகளுக்கான உள்ளீடு ஒதுக்கீடு கொடுத்ததை பலனை இப்போ நிறைய அருந்ததிய தோழர்கள் மக்கள் உணர்ந்து நான் மருத்துவர் ஆவதற்கு இதுதான் காரணம், டாக்டர் ஆவதற்கு தான் காரணம்னு இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்களோ, இப்போ இந்த காலை உணவு திட்டமும் மகளிர் உதவி திட்டமும் இந்த பேருந்து இதுவும் கண்டிப்பாக இன்னும் 5 அல்லது 7 ஆண்டுகளில் இதனுடைய பயனாளிகள் பலரும் வந்து அதை உணர்ந்து பேசக்கூடிய நிலைக்கு வந்திருப்பாங்க. ஸோ இப்போ நான் அதை ஏன் சொல்கிறேன்னா, இப்படி ஒரு பட்டியலை ஒன்றிய அரசால் நாங்கள் இந்த மாநில அரசுக்கு செஞ்சுருக்கோம், இல்லை இல்லை இந்த ஒட்டுமொத்த இந்தியாவிற்கு செய்திருக்கோம்னு உங்களால் பட்டியல் போட முடியுமா? எல்லா மாநிலத்தினுடைய நிதி பகிர்வையும் இப்போ நிறுத்துவது, கொள்ளையடிப்பது, சுரண்டுவது, தராமல் பண்ணுவது, நிறுத்தி வைப்பது, பழி வாங்குவது, அரசியல் உள்நோக்கத்துடன் செயல்படுவது மட்டும்தான் நடக்குது. அப்போ 28 பைசா Modi, 28 பைசா பிரதமர் என்று அமைச்சர் உதயநிதி சொல்றது இந்த இடத்துல சரியாக இருக்கிறது. FRONT LINE பத்திரிகையில் வந்து ரொம்ப தெளிவாக அமைச்சர் Thangam Thennarasu அவர்கள் இப்போ ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்களே, தமிழ்நாடு என்னெல்லாம் செஞ்சிருக்கு, இந்த நிதிநிலை அறிக்கையினுடைய நோக்கம் என்ன, உங்கள் ராமராஜ்யாவுக்கும் இந்த எங்களுடைய கவர்மெண்ட்டினுடைய நோக்கம் மக்கள் நலனை அடிப்படையாக கொண்டது, உங்களது மதத்தை அடிப்படையாக கொண்டது, இது எல்லாமே இப்போ வந்து வெளிப்படையாக புள்ளி விவரங்களுடன் ஆதாரங்களுடன் வெளி வந்துருச்சுல. நீங்கள் பிகே மாதிரி ஆட்களை வைத்துக்கொண்டு இந்த மாதிரி பிரச்சாரம் செய்து தமிழ்நாட்டில் பாஜக 8லேருந்து 18% வரப்போகுது, 8லேருந்து 10 இடம் வரப்போகுது நீங்கள் பிரச்சாரம் செஞ்சு ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டே இருங்க. பிரசாந்த் கிஷோரை வந்து நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா சமீப காலமாக அதிகமாக அவர் பேர் அடிபடுது. அவர் அந்த தேர்தல் விற்பனர், அவர் கரெக்டாக சொல்கிறாரு, அவர் ஏதோ ஒரு கிளப்புறாருன்னு கரெக்டாக சவுத் இந்தியாவை மட்டும் குறிவைத்து பிரசாந்த் கிஷோர் வந்து பிஜேபி வரப்போகுது, பிஜேபி ஜெயிக்க போகுது, பிஜேபி டபுள் டிஜிட் வரப்போகுது, பிஜேபிக்கு 15%ன்னு பிரசாந்த் கிஷோர் சொல்லிக்கிட்டே இருக்கார். நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த ஒரு வாரமாக நம்ம தமிழ்நாட்டுக்காரர்கள் அதை கேட்டு சிரித்தாலுமே வட இந்தியாவை பற்றி பேசாமல் சவுத் இந்தியாவை குறிவைத்தே பிரசாந்த் கிஷோர் பேசுகிறார். ஸோ நீங்கள் தென்னிந்தியாவுக்கு நிதி கொடுக்காம வரி பகிர்வு செய்யாமல், உரிய பேரிடர் நிவாரண நிதியெல்லாம் தராமல், பிரசாந்த் கிஷோர்கள் மூலமாகவும் இல்லை வேற ஏதாவது இங்கே ஏற்கனவே இருக்க தலைவர்களுடைய லீகசியை பயன்படுத்தியும் தமிழ்நாட்டில் இடம் பிடிக்கலாம், கருத்து கணிப்புகளை கொண்டு வந்து இடம் பிடிக்கலாங்கிற அந்த ஸ்ட்ராட்டஜியை பாரதிய ஜனதா செய்ய ஆரம்பித்து விட்டதோ என்பது தான் இந்த நிகழ்வுகள் காண்பிக்கின்றன. ஆனால் உண்மையான ஊடகங்களாக தமிழ்நாடு எப்படி வளர்ச்சி பெற்றுக் கொண்டிருக்கிறது, தமிழ் மொழி எப்படி வளர்ச்சி பெற்றுக் கொண்டிருக்கிறது, தமிழர்கள் தமிழ்நாட்டை ஆளுகின்ற அரசு இது யாரை ஃபோக்கஸ் பண்ணி தொடர்ச்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது, இதற்கான பாரம்பரியம் எங்கிருந்து தமிழ்நாட்டில் இருக்கிறது என்பத உண்மையை ஆதாரத்துடன் புள்ளி விவரத்துடன் சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறதுன்னு பார்க்குறேன். அந்த விதத்தில் ஃப்ரண்ட்லைனுடைய பேட்டி முக்கியமான பேட்டி, ஆர்கே சாருடைய பேட்டி. பிகேனுடைய பிரச்சாரம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஆர்கே சாருடைய இந்த மினிஸ்டர் பேட்டியை தயவுசெய்து எல்லாரும் பாருங்கள். இங்கிலீஷில் இருக்குது, நான் கீழே வந்து கமெண்டில் வந்து அதை நான் பேஸ்ட் செய்கிறேன், அதை பாருங்கள். அதே சமயம் நான் கொடுத்த புள்ளி விவரங்களையும் நீங்கள் வந்து ஒப்பிட்டு பாருங்கள். இது மாதிரி இந்திய ஒன்றியத்தால் நமது Modi அவர்களால் என்னென்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னு செய்ய முடியுமா, சொல்ல முடியுமா, தரவுகளுடன் பேச முடியுமா அப்படிங்கிறது அவங்களுக்கான கேள்வி. இல்லை இவ்வளவு செஞ்சுருக்கோம் அப்படின்னு புள்ளி விவரம் இருந்தால் நீங்கள் கமெண்டில் போடுங்க. அதை நம்ம வந்து என்னன்னு சரியான ஆய்வுகளோட நம்ம தரவுகளை செஞ்சு கூட அடுத்த வீடியோ போடலாம். இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சினிமா, சமூகம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.